அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to foodie with Binu channel. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மறக்காமல் Foodie with Binu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் நடந்த பிறகு மூச்சு வாங்குது. ஈவினிங் நான் வாக்கிங் போயிட்டு போகிறேன். ரொம்ப நாளாச்சு ஈவினிங் வாக்கிங் வந்து. ரொம்ப மூச்சு வாங்கிட்டே இருக்குது, நடக்கவே முடியல. எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கும்போது, வாக்கிங் போயிட்டு இருக்கும்போது உடம்பெல்லாம் வந்து ரொம்ப சாஃப்டாக. வாக்கிங் போயிட்டு கடைக்கு போயிட்டு எல்லாம் வாங்கிட்டு வரும்போது மனசுக்கு ஒரு ரிலாக்ஸ். வாக்கிங் போனதாட்டு. ரொம்ப ஹீட்டு வேற. இப்போ வேற வந்து பார்த்தீங்கன்னா வியர்த்து கொட்டுது. கரெக்டாக மணி வந்து ஆறு ஆயிடுச்சு. நான் அஞ்சு மணிக்கு வீடை விட்டு வெளியே வந்தேன். வரும்போது எடுக்கலை, வந்துட்டு போகும்போது தான் எடுத்துகிட்டு போகிறேன். எப்போவுமே நடக்கிற ஏரியா தான். தெருவுக்குள்ளே வந்துட்டேன்.
வீட்டுக்குள்ளே வந்தாச்சு. நான் வந்தோடனே ஹஸ்பண்டு கையிலே பையை கொடுத்துட்டேன். அவங்களே எல்லாம் எடுத்து டேபிளில் வச்சாங்க. நான் வரும்போது வாக்கிங் போயிட்டு வரும்போது ஒரு காய்கறி கடையில் ஏறி பப்பாளி, மாம்பழம், பழம் இந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். பழம் எல்லாம் வந்து கொஞ்சம் கருப்பாக தான் இருக்கும். ரொம்ப வெயில் இல்லையா, மனுஷனே கருத்து போகிறான், அப்போ பழம் கருக்குதுலே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் கருத்தாலாம் இங்கே யாரும் சாப்பிடவும் மாட்டாங்க. என்னடா கூடே காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாம், த பச்சை மிளகு, இஞ்சி, பூடு, கேரட்டு, நெல்லிக்காய் நெல்லிக்காய் கேரட்டெல்லாம் ஜூஸ் அடிக்கிறதுக்காக வாங்கியிருந்தேன். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் ஒரு வாரத்துக்குள்ள தேவைக்கு வாங்கியிருந்தேன்.
மாம்பழம் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
வரும்போது ஒரு மாம்பழத்தையும் பார்த்துட்டேன்.
கட் பண்ணி
மாம்பழம் பார்த்தோன்னே ஆசையாகவே இருந்தது. உடனே ஒரு கிலோ மாம்பழத்தை வாங்கினேன்.
வந்தோன்னா கை காலெலாம் கழுவிட்டு மாம்பழத்தை க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு.
வாங்கிட்டு வீட்டில் வந்தோடனே கை காலெலாம் கழுவிட்டு அந்த மாம்பழத்தை எடுத்து சீக்கிரமாக கட் பண்ணி சாப்பிடணும்னு சொல்லிட்டு தொலியெல்லாம் வந்து ஸ்கின்னெல்லாம் எடுத்துட்டு அதை வந்து இப்போ கட் பண்ணி சாப்பிட்றலாம்.
பார்த்தா உடனே வாங்கி சாப்பிட்றணும் போல் ஒரு ஆசை. நான் உடனே வாங்கியாச்சு. அதை இன்னும் கட் பண்ணி சாப்பிடலைன்னா மனசு அடங்கவே செய்யாது.
ஆனால் மாம்பழம் சீசன் வரும்போது தான் நம்ம மாம்பழம் வாங்க முடியும்.
இதெல்லாம் மாம்பழ சீசன் வரும்போது தான் வாங்க முடியும், எப்போ வாங்க முடியாது.
இந்த மாம்பழம் சீசனில் இப்போ தான் நான் மாம்பழம் வாங்கியிருக்கேன்.
மாம்பழம் வந்ததுக்கப்புறம் இப்போ தான் ஃபஸ்ட்டாகவே வந்து நான் மாம்பழம் வாங்கியிருக்கேன்.
எல்லா ஸ்கின்னையும் வந்து நம்ம எடுத்தாச்சு.
இந்த சீசன் வந்ததுக்கு
ஆனால் வாங்கும்போதே ஒரு டவுட் எனக்கு, புளிக்குமா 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 அப்படின்னு சொல்லிட்டு.
நம்ம வீட்டு கத்தியெல்லாம் சரி.
இல்லை, நான் கட் பண்ணும்போது நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சுது. அப்போது நம்ம க கத்தி வந்து நல்லா அறக்கூடிய கத்தியாக இருக்கணும்.
மாம்பழத்தை கட் பண்ணி எடுத்துடலாம்.
அப்போ தான் அந்த மாம்பழம்லாம் கட் பண்ணும்போது ஜூஸ் எல்லாம் வெளியே வராது. இப்போ வந்து நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்தாச்சு.
நல்லா தான் இருக்குது.
ப்ளைட்டு நிறையவே இருந்துச்சு ஒரு மாம்பழம் கட் பண்ணும்போமே.
எப்போ வாங்கக்கூடிய காய்கறி கடையில் தான் வாங்கினேன்.
ஏ
எனக்கு ஒரு சந்தேகமாகவே இருந்தது, புளிப்பாக இருக்குமோ புளிப்பாக இருக்குமோ ஏமாந்துருவோமோ அப்படின்னு சொல்லிட்டு.
எப்போவுமே மாம்பழம் சீசனில் தான் மாம்பழம் இருக்கும். அப்போ அந்த டைமில் நம்ம மாம்பழத்தை அந்த ஆசையை முடிச்சுக்கிடணும். அதனால் நான் மாம்பழம் வாங்கி சாப்பிட்றதுக்கு வேண்டி தான் என்னை நான் யோசிச்சுட்டே போனேன், இன்றைக்கி என்னெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு.
இதெல்லாம் அடிக்கடி வாங்கி சாப்பிடணும். எப்போமா தான் நம்ம வந்து சீசன் டைமில் தான் மாம்பழம் எல்லாம் பிள்ளைங்களுக்கு எல்லாம் வாங்கி கொடுப்போம். நம்மளும் வாங்கி ஆசை தீர சாப்பிடணும்.
போனது ஒன்றுமே நான் நட நினச்சிட்டு போனது ஒன்றுமே நடக்கலை.
நானும் எடுத்து சாப்பிட்டு பார்க்கட்டேன்.
நான் நினைக்காததெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன்.
மாம்பழம் வெட்டும்போது எப்பவும் பெரிய பீஸு சாப்பிட தான் இஷ்டம்.
இப்போ நான் தான் கட் பண்ணி உடனே மாம்பழத்தை சாப்பிடுவேன்.
நல்லா தான் இருக்கு மச்சான், சாப்பிடுங்க.
இப்போ நான் ஹஸ்பண்ட்கிட்ட சொன்னேன், நீங்களும் எடுத்து சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னேன். அவங்களும் சாப்பிட்டாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுது. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.